ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வெங்கடேஷ மங்களாசாசனம். ஸ்ரக்பூஷாம்பரஹேதீனாம் சுஷமாவஹமூர்த்தயே சர்வார்த்திசமனாயாஸ்து வெங்கடேஷாய மங்களம். பூமாலை முதலியவைகளை சாற்றிக் கொள்வதால் திருவேங்கடமுடையானுடைய திருமேனிக்கு என்றும் இல்லாத புது அழகு ஏற்படுவதாக நினைப்பது தவறு. திருமேனி சம்பந்தம் பெற்று உய்ந்து போவது போல அழகை மாலை முதலியவைகள் பெறுகின்றன. எல்லோருடைய கஷ்டங்களையும் தீர்க்கும் எம்பெருமான் தன் திருமேனியின் அழகில் ஒரு சிறு பகுதியை கொடுத்து மாலை முதலியவைகளின் வருத்தத்தை தீர்ப்பதும் முறைதான். அத்தகைய திருவேங்கடமுடையானுக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுகநம்பி அருளிச் செய்தது. ரங்கேஷ முக்யா அபி சூரயஸ்தௌ திருஷ்ட்வா மகாபூர்ணயுதாய தஸ்மை ராமானுஜார்யாய நிவேத்ய சாந்தாः ஸ்ரீயாமுனார்ய அங்குலிமுத்ரணம் ச. ஆளவந்தார் திருக்குமாரரான திருவரங்கப் பெருமாள் அரையர் முதலான அந்த ஸ்ரீவைஷ்ணவர்கள் அவ்விருவரையும் கண்டு ஆளவந்தார் பரமபதமடைந்ததை அவர்களுக்கு விண்ணப்பித்து ஒருவாறு ஆறுதலடைந்தவர்களாய் ஆளவந்தாருடைய திருவிரல்கள் மூன்று மடங்கியிருப்பதையும் காட்டினார்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யப்ரஹ்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधी नाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे नवम्याम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां मघानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் வைகாசி மாதம் மக நட்சத்திரம். திருமழிசையாழ்வார், மணக்கால் நம்பி, திருமாலையாண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஒரு நாள் திருக்கோட்டியூர் நம்பி திருவரங்கம் வந்து நம்பெருமாளை வணங்கிவிட்டு திருமாலையாண்டானை அழைத்து கொண்டு எம்பெருமானார் மடத்துக்கு சென்று சேர்ந்தார். எம்பெருமானாரும் நம்பி எழுந்தருளியதைக் கண்டு வணங்கி நிற்க, நம்பியும் அவரை நோக்கி, தேவரீர் திருமாலையாண்டானிடம் திருவாய்மொழிக்கு அர்த்தம் கேட்டருள வேணும் என்று கூறி உடையவரை திருமாலையாண்டான் திருக்கையிலே ஒப்படைத்துவிட்டு திருக்கோட்டியூருக்கு சென்றார். திருமாலையாண்டானும் நம்பியின் திருவுள்ளப்படி திருவாய்மொழிக்கு பொருள் கூறி வந்தார். அப்போது பாட்டுக்கள் தோறும் இவ்வாறு பொருள் கூறலாமன்றோ என்று எம்பெருமானார் அருளிச் செய்து வர, திருமாலையாண்டான் அவற்றை கேட்டு, இது விஸ்வாமித்ர சிருஷ்டியாயிருக்கிறது, ஆளவந்தார் இவ்வாறு சொல்லவில்லை என்றுரைத்தார். இவ்வாறு பாடம் நடந்து கொண்டிருக்கும்போது அறியா காலத்துள்ளே திருவாய்மொழி 2 3 3 என்கிற பாட்டுக்கு அறிவு நடையாடாத தசையிலே சம்பந்த ஞானத்தை பிறப்பித்து பிறந்த ஞானத்தை அழிக்க கடவதான தேக சம்பந்தத்தோடே பின்னையும் வைத்தாய் என்கிற இழவாலே அருளிச் செய்கிறார் என்று திருமாலையாண்டான் பொருள் கூறினார். அதனை எம்பெருமானார் கேட்டு, முன்புள்ள பாட்டுக்களும் பின்புள்ள பாட்டுக்களும் பேரன்புடனே செல்ல நடுவே அன்பின்றி தோற்றச் சொல்லுவது சேராது. ஆன பின்பு அறியா மாமாயத்து அடியேனை அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து வைத்தாயால் என்று இவ்வாறு நன்றி பாராட்டுவதாகக் கொள்ளலாம் என்று எம்பெருமானார் சிறப்பான ஓர் பொருளை கூறினார். இதை கேட்ட திருமாலையாண்டான், இதுவும் விஸ்வாமித்ர சிருஷ்டியாயிருக்கிறது, ஆளவந்தார் அருளிச் செய்ய கேட்டறியேன் என்று கூறி திருவாய்மொழிக்கு பொருள் கூறுவதை நிறுத்திவிட்டார். பின்பு இச்செய்தியை திருக்கோட்டியூர் நம்பி கேள்விப்பட்டு திருவரங்கத்திற்கு விரைந்து வந்து திருமாலையாண்டானை அவர் திருமாளிகையில் சென்று கண்டு, உடையவருக்கு திருவாய்மொழியின் அர்த்தம் நடத்தாமல் தவிர்ந்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு ஆண்டான், ஆளவந்தார் அருளிச் செய்ததாக அடியேன் கேட்ட அர்த்தத்தை விட்டு இவர் வேறு சில கருத்துக்களை புதிதாக சொல்லுகையாலே பாடம் சொல்லுவதை நிறுத்திவிட்டேன் என்றார். நம்பியும் அவர் கூறின புதிய அர்த்தம் யாது என்று வினவ, ஆண்டானும் அறியா காலத்துள்ளே என்கிற பாட்டை உதவி கைமாறாக கொள்ளவேணும் என்று உடையவர் பொருளுரைத்தார் என்று பதில் கூற, நம்பியும் அதுவும் ஆளவந்தார் அருளிச் செய்ய நான் கேட்டிருக்கிறேன். சாந்தீபனியிடம் கிருஷ்ணன் அத்தியனம் பண்ணினா போலே காணும் உம்மிடம் உடையவர் திருவாய்மொழி கேட்கிறது. ஆளவந்தார் திருவுள்ளத்தில் இருக்கிற அர்த்தம் ஒழிய வேறு இவருக்கு தோன்றாது என்றிரும். நீர் இவருக்கு அறியாத அர்த்தங்களை அறிவிக்கிறோம் என்றிராதீர் என்று அறிவுறுத்தினார். அதை அறிந்து திருக்கோட்டியூர் நம்பியும் திருமாலையாண்டானுடன் எம்பெருமானார் மடத்துக்கு சென்று திருமாலையாண்டானை நோக்கி திருவாய்மொழியை விட்ட இடம் தொடங்கி பல நாட்கள் இவருக்கு பொருள் கூறி நிறைவேற்றும் என்று நியமித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ. பிறவிகள் பலவும் எடுத்தலைந்தேனே, பிறவி பிணியை அறுப்பாயோ உந்தன் திருவடி தந்தென்னை காப்பாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். நம் சிறியாத்தான் என்ற கணியனூர் தாசரதி ராமானுஜ தாசர். எம்பெருமானார் பரமபதித்த பிறகு எம்பார் 3 ஆண்டுகள் ஜீவிதராயிருந்தார். அக்காலப்பகுதியில்தான் பட்டர் நஞ்சீயரை ஆட்கொண்டு திருவரங்கம் சேர்ந்திருந்தார். அந்த 3 ஆண்டு கால இடைவெளியில்தான் சிறியாத்தான் எம்பார் பட்டர் நஞ்சீயர் மூவரையும் அடிபணிந்து விசேஷ அர்த்தங்களை கேட்டறிந்தார். சிறியாத்தான் எம்பாரை அடிபணிந்து ஸ்ரீபாஷ்யம் ஓர் உரு காலக்ஷேபமாக கேட்டறிந்தார். காலக்ஷேபம் பூர்த்தியாகி சாற்றுமுறை சந்தர்ப்பம் வந்தது. சிறியாத்தான் தீர்த்தமாடி ஈரவஸ்திரத்தோடு அவரை தண்டனிட்டு கிடந்தார். எம்பார் திடுக்கிட்டு, இது என் தாசரதி, எழுந்திரும், உமக்கு என்ன அபேட்சை என்று கேட்டருளினார். சிறியாத்தான் மடியொடுங்கி வாய்ப்புதைத்து, சுவாமி, மிலேச்ச தேசத்தை குறித்து விடை பெறுகிறேன். அங்கு அடியேனுக்கு தஞ்சமாக ஒரு வார்த்தை கூறுவார் இல்லை. திருவுள்ளத்தில் தேவரீர் பிரியமாகவும் ஹிதமாகவும் அறுதியிட்டிருக்கும் அரும்பொருளை அடியேனுக்கு அருளிச் செய்ய வேண்டுகிறேன் என்று பிரார்த்தித்தார். உடனே எம்பார், எம்பெருமானார் பெரிய பிராட்டியார் பெருமாள் திருவடிகளில் சாட்சியாக துவயத்தில் அறுதியிட்டிருக்கும் அர்த்தத்துக்கு மேற்பட சீரியதொரு அர்த்தமில்லை என்று உபதேசித்தருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.